ஆட்சி பொறுப்பேற்றதிலிருந்து தமிழகத்தில் வாழ்கின்ற மக்களுக்காக உழைத்துக் கொண்டிருக்கின்ற தலைவர் தான் நம்மளுடைய மாண்புமிகு தமிழகத்தினுடைய முதலமைச்சர் அவர்கள். ஆட்சி பொறுப்பை ஏற்றவுடன் குறிப்பாக தொண்ணூறு சதவீத மகளிர் மகளிருக்காக பல்வேறு திட்டங்களை நிறைவேற்றி கொடுத்தவர் தான் மாண்புமிகு தமிழகத்தினுடைய முதலமைச்சர் அவர்கள். தேர்தல் வாக்குறுதியிலே சொன்ன தொண்ணூத்தி எட்டு சதவீத வாக்குறுதிகளை நிறைவேற்றி கொடுத்தவர் தான் நம்மளுடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள். குறிப்பாக மகளிருக்கு நகர பேருந்திலே கட்டணம் இல்லாத விடியல் பயணம், மகளிருக்கு உள்ளாட்சியில் ஐம்பது சதவீதம் இடஒதுக்கீடு சொல்லாதேன் செய்த முதலமைச்சர். கலைஞரின் மகளிர் உரிமை தொகை ஆயிரம், புதுமை பெண் திட்டம், முதலமைச்சரின் காலை சிற்றுண்டி திட்டம், மக்களை தேடி மருத்துவம், இல்லம் தேடி கல்வி, இன்னுயிர் காக்கும் நம்மை காக்கும் நாற்பத்தெட்டு என்ற திட்டம். மாண்புமிகு தமிழகத்தினுடைய முதலமைச்சர் அவர்கள் தேர்தல் வாக்குறுதியிலே வாக்குறுதியிலே சொன்ன தொண்ணூத்தி எட்டு சதவீத திட்டங்களை நிறைவேற்றி கொடுத்த முதலமைச்சர் தான் நம்மளுடைய முதலமைச்சர் அவர்கள். அதே போன்று அதிமுக ஆட்சி பத்து ஆண்டு காலம் ஆட்சி நடத்தி கொண்டிருந்தார்கள். எந்த திட்டமுமே நிறைவேற்றப்படவில்லை. அதே போன்று ஒன்றியத்தில் பாஜக ஆட்சி நடைபெற்றது. அதே பத்தாண்டு காலத்திலும் சொன்ன தேர்தல் வாக்குறுதியிலே ஒன்று கூட நிறைவேற்றப்படவில்லை. தேர்தலில் வாக்குறுதியிலே ஒரு சிலதை சொல்லியிருந்தார்கள். படித்த இளைஞர்களுக்கு ஆண்டுக்கு ரெண்டா ரெண்டு கோடி நபர்களுக்கு வேலை வாய்ப்பை உருவாக்கி தருவேன் என்று சொன்னார்கள். ஒன்றுமே செய்து கொடுக்கப்படவில்லை. கருப்பு பணத்தை மீட்டு ஒவ்வொரு கணக்கிலும் பதினஞ்சு லட்சம் அக்கௌண்டிலே செலுத்துவேன் என்று சொன்னார்கள். இதெல்லாம் பொய்யான தேர்தல் வாக்குறுதியை கூறிவிட்டு சுகமாக ஆட்சியை நடத்தி கொண்டிருக்கிற ஆட்சி ஆட்சி வந்து பத்தாண்டு காலம் நிறைவு பெறப்போகிறது. இன்னும் அவங்களால ஒன்றியத்தில் வர முடியாது. நம்மளுடைய இந்தியா கூட்டணி தான் வெற்றி பெறும், அவங்களுக்கே தெரிஞ்சு போச்சு. மாண்புமிகு தமிழகத்தினுடைய முதலமைச்சர் அவர்கள் ஆட்சி பொறுப்பை ஏற்றவுடன் நம்மளுடைய இந்த தூத்துக்குடி மாவட்டத்திலே பர்னிச்சர் பார்க்கை கொண்டு வந்தார்கள். நாலாயிரம் நாலாயிரத்தி ஐநூறு கோடி தொழில் முதலீட்டில் மூன்று லட்சம் நபர்கள் வேலை வாய்ப்பை உருவாக்குவதற்காக அந்த ஒரு பெரிய ஒரு திட்டம் ஐடி பார்க்கு. அதே மாதிரி இப்போ மாண்புமிகு தமிழகத்தினுடைய முதலமைச்சர் அவர்கள் வருகின்ற இருபத்தஞ்சாம் தேதி சிப்காட்ல சில்லாநத்தம் என்ற ஊராட்சியிலே வின்பாஸ்ட் ஒரு கார் கம்பெனி புதிதாக புதியதாக வரப்போகிறது. பதினாறாயிரம் கோடியில் கிட்டத்தட்ட படித்த இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பு நிறைய கிடைக்கும். அதான் திராவிட மாடல் அரசு.
பொய் சொல்லி வாக்குகளை கேட்கக்கூடிய அரசு நம்மளுடைய நம்மளுடைய அரசு இல்லை, திராவிட மாடல் அரசு. எல்லாருக்கும் எல்லாம் கிடைக்கக்கூடிய அரசு தான் நம்மளுடைய அரசு. அதனால நம்மளுடைய தூத்துக்குடி பாராளுமன்றத்தில் நம்மளுடைய மாண்புமிகு கனிமொழி அம்மா கனிமொழி கருணாநிதி அவர்கள் ஐந்து ஆண்டு காலம் சிறப்பாக பணியாற்றி மக்களை எல்லாம் சந்தித்து இங்கே பல்வேறு திட்டங்களை எல்லாம் நிறைவேற்றி கொடுத்த நம்மளுடைய பாராளுமன்ற உறுப்பினர் தான் நம்மளுடைய பாராளுமன்ற உறுப்பினர். மாண்புமிகு சமூக நலத்துறை அமைச்சர் அவர்கள் முழுமையாக இந்த பகுதிக்கு அனைத்து திட்டங்கள் என்ன தேவை இருக்கிறதோ அனைத்து நிறைவேற்றி கொடுத்தவர் தான் அந்த நம்மளுடைய அமைச்சர். அதே மாதிரி மாண்புமிகு மீன்வளத்துறை கால்நடை பராமரிப்புத்துறை அமைச்சர் அனிதா ராதாகிருஷ்ணன் அவரும் இந்த பகுதி மக்களுக்காக என்ன தேவை உள்ளதோ அதை நிறைவேற்றி கொடுக்கவங்க. இதனால உள்ளாட்சியிலே பணிபுரிகின்றவர்கள் அவ்வளவு பேரும் நம்மளுடைய திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய சேர்ந்தவர்கள் அனைவருமே சிறப்பாக மக்களுக்காக பணியாற்றக்கூடியவர்கள். அதிமுக காரங்களை மாறி அல்லது பிஜேபி காரங்களை போன்று ஓட்டு வாங்கி சென்று வீட்டில் சொகுசாக இருப்பவர்கள் அவர்கள் அல்ல என்று சொல்லி நீங்கள் என்றென்றும் நம்மளுடைய பாராளுமன்ற உறுப்பினர் அவர் தான் நம்மளுடைய தூத்துக்குடியில் நிற்பாங்க, அது எந்த மாற்று கருத்தும் இல்லை. நீங்கள் முழுமையாக உங்களுக்கு தெரியும், மகளிர்கள் முழுமையாக தொண்ணூத்தஞ்சு வா தொண்ணூத்தஞ்சு சதவீத வாக்குகள் நம்மளுடைய பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு நீங்கள் கண்டிப்பாக பெற்றுக் கொடுக்க வேண்டும். தூத்துக்குடி பாராளுமன்றத்தில் சுமார் ஐந்து லட்சம் வாக்கு வித்தியாசத்திலே வெற்றி பெற வேண்டும் என்று அன்போடு சொல்லி நீங்கள் என்றென்றும் மாண்புமிகு தமிழகத்தினுடைய முதலமைச்சர் அவர்களுக்கு உறுதுணையாக இருக்க வேண்டும் என்று சொல்லி நன்றி சொல்லி விடைபெறுகிறேன்.